ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, கண்ணீர் விட்டது போதும். எதற்காக இந்த தலைப்புனா, நாளைக்கு நம்ம ஷீரடிக்கு கிளம்ப போகிறோம். நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம குரு பூர்ணிமாவை கொண்டாடுவதற்காக நாளைக்கு வந்து ஷீரடிக்கு போகிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா நம்ம எல்லாருக்கும் தெரியும். 21ஆம் தேதி அன்னைக்கு குரு பூர்ணிமா, 20ஆம் தேதி சனிக்கிழமையே நம்ம வந்து ஷீரடி போயிடுவோம். 3 நாட்கள் நம்ம அங்கே ஷீரடியில் இருக்க போகிறோம். ஷீரடிக்கு போனால் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். நீங்களும் என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக வரப்போகிறீங்க. அப்படி நீங்களும் என் கூட ஆத்மார்த்தமாக வரேங்கிறத நம்புனீங்கன்னா நிச்சயமாக கண்ணீர் விடக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா பாபாவை பார்க்கும்போது நம்ம எப்படி போகணும்? சந்தோஷமாக போகணும். ஏன்னா நம்மளோட கவலைகள் துன்பங்கள் எல்லாம் சரியாக போகுது. அந்த நம்பிக்கையோடு போகணும். அப்போ தான் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பூர்ணிமாங்கிறது எதற்காக கொண்டாடப்படுகிற ஒரு திருவிழா? குருவிற்கு மரியாதையும் அவர் வந்து சிறப்பித்து ஒரு கொண்டாடுற ஒரு திருவிழா தான். அப்படிப்பட்ட ஒரு திருவிழா வருடத்திற்கு ஒரு முறை தான். அதாவது சாய்க்கு நம்ம நன்றி சொல்கிற ஒரு நாள், சாயை கொண்டாடுகிற ஒரு நாள். அன்றைக்கி நம்ம எப்படி இருக்கணும்? நமக்காக நம்ம எவ்வளவோ விஷயங்களை சாய்கிட்ட தினைக்கும் கேட்டுகிட்டே இருக்கோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு நாள் தான் அவருக்காக மட்டுமே நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற அந்த ஒரு நாள் குரு பூர்ணிமா தான். அதனால் நம்மளை மறந்துட்டு, நம்மளோட கண்ணீரெல்லாம் மறந்துட்டு, நம்மளோட கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டு, நம்மளோட கர்மாவெல்லாம் மறந்துட்டு நம்ம குருவை சந்தோஷப்படுற வகையில் நம்ம வந்து சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டாட போகிறோங்கிற மனநிலையோட ஆத்மார்த்தமாக என் கூட வாங்க. நாளைக்கு ஈவினிங் வியாழக்கிழமை நம்ம கிளம்புறோம். அதாவது நான் கிளம்புறேன். வீடியோவில் பார்ப்பீங்க, ட்ரெயினில் போகிறதெல்லாம் பார்ப்பீங்க. நாளைக்கு வியாழக்கிழமை சாயங்காலம் ட்ரெயினில் கிளம்பி வெள்ளிக்கிழமை முழுவதும் வந்து ட்ரெயினில் வந்து பிரயாணம் பண்ணி சனிக்கிழமை விடிய காலையில் ஒரு 2-3 மணிக்கு நம்ம வந்து பூனே போயிடுவோம். பூனே போயிட்டு அங்கேருந்து நம்ம ஷீரடி போகணும். சனிக்கிழமை காலையில் நம்ம அங்கே 2 மணிக்கு வந்து பூனே போயிடுவோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும் ஷீரடி போகிறதுக்கு. குறைஞ்சது 5 மணி நேரம், அதிகபட்சம் 6 மணி நேரம் நம்ம வந்து ஷீரடி போய் சேர்ந்துருவோம். எப்படி வச்சாலும் காலைல ஒரு 10-11 மணிக்கெல்லாம் நம்ம ஷீரடி போயிடுவோம் சனிக்கிழமை. அப்போ சனி, ஞாயிறு, திங்கள் இந்த 3 நாட்களும் நம்ம ஷீரடியில் குரு பூர்ணிமாவை ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாட போகிறோம். அந்த கொண்டாட்டத்தில் நீங்கள் கலந்துக்கோங்க.
நீங்கள் அந்த கொண்டாட்டம், நீங்கள் சாயை கொண்டாடும் அந்த கொண்டாட்டம், அந்த குதூகலம் உங்களோட வாழ்க்கையில் நினச்சி இருக்கும், நிலை கொண்டு இருக்கும். நீங்கள் இந்த 3 நாளும், சனி, ஞாயிறு, திங்கள், இந்த 3 நாட்களும் உங்களோட கண்ணீரை மறந்து சாயை போற்றி பாடுவதில் உங்களோட குருவிற்கு செலுத்த வேண்டிய மரியாதையும் அன்பும், அவரை வந்து போற்றி புகழ் பாடி துதிப்பாடி என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செய்யுங்க. உங்கள் சக்திக்கு உட்பட்டு உங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க. ரொம்ப விமர்சையாக கொண்டாடுங்க. அதை விட முக்கியமாக நீங்கள் மன ரீதியாக புத்துணர்ச்சியோடு இருக்கணும். இந்த 3 நாட்கள், 3 நாட்களும் திருவிழா தான் அங்கே ஷீரடியில். ஆத்மார்த்தமாக நீங்களும் வர போகிறீங்க. நீங்கள் அங்கே இருக்கீங்கிற அந்த உணர்வு நம்ம Sai Motivation channel video நிச்சயம் உங்களுக்கு வந்து கொடுக்கும். தொடர்ந்து பாருங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த கொண்டாட்டம், நீங்கள் கொண்டாட போகிற கொண்டாட்டம் தான் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்க போகுது. எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களோ இந்த 3 நாட்கள், சனி, ஞாயிறு, திங்கள், அதே அளவு சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் இரட்டிப்பு மடங்காக வந்து சேரும். இது நிச்சயம், இது சத்தியம். இந்த 3 நாட்களும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். நாளைக்கு காலையில் நான் இங்கே நம்ம ஊரில் தான் இருப்பேன். வியாழக்கிழமை நாளைக்கு காலையில் நான் இங்கே கோவிலுக்கு போனேன் அப்படின்னா ஆரத்தி வீடியோ எடுத்து அதையும் நாளைக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து ட்ராவல் ட்ரெயினில் போயிட்டுருப்பேன். ட்ரெயினில் போகிறது நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அப்போ தான் ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட வர அந்த உணர்வு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷீரடிக்கும் நீங்கள் வருவீங்க. கிடைக்குங்கிறத விட அதாங்க உண்மை. நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளோட வீடியோஸ் மூலமாக பிரயாணம் பண்ணுறதுனால தான் என்னால் பத்திரமா ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வர முடியுது. இல்லைன்னா இத்தனை கோயிலுக்கு நான் போயிட்டு வர மாட்டேன். இதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். அதே உணர்வோடு தான் நான் வந்து போய்கிட்டுருக்கேன். இன்றைக்கி காலையில் தான் வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆனது நம்ம ஊர்லேருந்து பூனே போகிறதுக்கு. அதுக்கப்புறம் நாளைக்கு தான் வந்து டிக்கெட் வந்து பூனேலேருந்து ஷீரடி போகிறதுக்கு ட்ரெயின்லையா பஸ்லேயா என்னங்கிறது நாளைக்கு தான் புக் பண்ணணும். சரி, எப்படியோ நம்ம நாளைக்கு ஈவினிங் வந்து கிளம்புறோம். வியாழக்கிழமை அன்றைக்கி காலையில் இங்கே பக்கத்தில் இருக்க சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். வீடியோ எடுத்து ஆரத்தி வீடியோ நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உடல்நிலை சரியில்லாதவங்க யாருக்காவது உதி ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் முன்கூட்டியே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. ஷீரடியிலேருந்து உதி வாங்கி நான் அனுப்புகிறேன். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு உதி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் அங்கே ஷீரடியிலேருந்தே உங்களுக்கு வந்து அனுப்புறதுக்கு முயற்சி செய்து அனுப்பி வைக்கிறேன். உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகள் இதை பயன்படுத்திக்கலாம். இல்லை ஷீரடியிலேருந்து வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் மெசேஜ் அனுப்பி விடுங்க வெளிநாட்டில் இருக்கவங்க.
அப்புறம் நம்ம ஊரில் இருக்கவங்க உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு இல்லை வேறு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுறவங்களுக்கும் நான் ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் உதியெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு கேட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்தவனமஞ்சரி புக்கு கேட்டவங்க எல்லாருக்கும் நான் வந்து கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 95% மேலே கொடுத்துருப்பேன். என்கிட்ட கேட்டவங்கள ஒரு சிலருக்கு வந்து விட்டு போயிருக்கலாம். அப்படி ஸ்தவனமஞ்சரி புக்கு என்கிட்ட கேட்டு வராதவங்க நான் ஊருக்கு போயிட்டு வந்த உடனே நான் சொல்கிறேன், மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக ஸ்தவனமஞ்சரி புக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். கண்டிப்பாக வந்து கொடுத்துட்றேன். வேறு யாருக்காவது உங்களோட நண்பர்களுக்கு, புதிதாக இணைந்துள்ள நம்ம சாய் குடும்பத்தில் இணைந்துள்ள சாய் பக்தர்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊரில் இருக்கிறவங்க ஸ்தவனமஞ்சரி புக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க நீங்கள் இப்போயே மெசேஜ் அனுப்பிடலாம். உங்களுக்கு ஷீரடியிலேருந்து உதியோடு சேர்த்து ஸ்தவனமஞ்சரி புக்கு இந்த மாதிரி பிரசாதம்லாம் நான் அனுப்பி வைக்கிறேன். சிலைகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் கேளுங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க ஷீரடியிலேருந்து நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிட்றேன். ஏன்னா திங்கட்கிழமை ஒரு நாள் அங்கே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஒர்க்கிங் டேவாக இருக்கும். சாட்டர்டே சண்டே 2 நாள் லீவாக இருக்கும். திங்கட்கிழமை அன்றைக்கி ஷீரடியில் தான் இருப்பேன். அன்றைக்கி நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன் அங்கேருந்து. அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் ஆசிரியர் பணியில் வந்து இருக்கீங்களோ, டீச்சராக வந்து வேலை பார்த்துட்ருக்கீங்களோ, அவங்க எல்லாருக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள். கொண்டாட்டத்துக்கு தயாராக இருங்க. 3 நாட்கள் தொடர்ந்து கொண்டாட போகிறோம். சனி, ஞாயிறு, திங்கள் 3 நாட்கள் நம்ம ஷீரடியில் ரொம்ப விமர்சையாக கொண்டாட போகிறோம். ஆடி பாடி கொண்டாட போகிறோம். லைவில் வந்து நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா இணைய போகிறோம். கூட்டு பிரார்த்தனை இருக்குது. ஸ்தவனமஞ்சரி பாராயணம் வந்து லைவாக வந்து பண்ண போகிறோம். அதெல்லாம் வரப்போகிற நாளில் வந்து சொல்கிறேன். சனிக்கிழமை காலையில் அங்கே போனதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அப்போ வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சனிக்கிழமை வீடியோவில் நான் காலையிலேயே அங்கே போய் சேர்ந்தவுடனே உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்லிடுவேன். நாளைக்கு இங்கே கோயிலுக்கு போனேன் அப்படின்னா ஆரத்தி வீடியோ நம்மளோட சேனலில் வரும். வியாழக்கிழமை ஆரத்தி, வெள்ளிக்கிழமை ட்ரெயினில் வந்து பிரயாணம் பண்ணுற வீடியோ வரும். சனிக்கிழமையிலேருந்து ஷீரடி நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கொண்டாட்டத்தில் நீங்களும் வந்து இணைந்து கொள்ளலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கண்ணீர் விட்டது போதும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுப்பாரு. இந்த 3 நாட்கள் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்க போகிறீங்களோ அதை விட இரட்டிப்பு சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். இந்த குரு பூர்ணிமாவிலிருந்து உங்களோட வாழ்க்கை முற்றிலுமாக மாறும். எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் நிரந்தரம் கிடையாது. எல்லாமே சரியாயிருங்கிற நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக ஷீரடிக்கு வாங்க. என் கூட இந்த வீடியோக்கெல்லாம் பார்ப்பதன் மூலமாக நிச்சயமாக சாய் சந்தோஷப்படுவார். சாயியோட அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ அதே நம்பிக்கையோட உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இந்த நிமிஷம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டமும் வேதனைகளும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.